பொருளாதாரத்தால, உங்களோட கட்டித்தனத்தால, உங்களோட வாலிப முருத்தால, உங்களோட உங்களோட டேலண்ட் முட்டிக்கொள்ள முட்டிக்கோங்க. மக்க விடாமே ரெண்டு இடத்து தான் அடையாளம் வச்சுக்கிறோம். ஒன்று காத்தான்குடி, மத்தது அக்குறணை. திட்ட මතක තියාගන්න. මම දැන් මිම්බර් එකේ මේ දෙපොළ තමයි තියලා තියෙන්නේ. කාත්තාන්කුඩියේ அவனோட கண்ணில குத்துது. காத்தான்குடி அடுத்தது அக்குறணை මහනුවර දිස්ත්‍රික්කයේ. හොඳට මතක තියාගන්න. பொருளாதாரம் அவனோட கண்ணில குத்து துள்ளவான மிச்ச பொருளாதாரத்தை வச்சுக்கொண்டு கல்யாண காப்புகளை சிம்பிளா செய்யுங்கோ. சும்மா வேஸ்ட் பண்ணவானம் அல்லா பொறுக்கிறல்ல, அழிச்சிருவான் ரப்பு. எல்லாரும் சேர்ந்து தான் படவாவும். நாங்க அனுமதிக்கிறது இல்லை உலமாக்கள். பச்சை ஹராம், பச்சை ஹராம். ஈச்ச பழத்துக்கு மேல போனா ஹராம்னு தான் செல்லணும். அப்படி செல்லேலா பரவாயில்ல, ஒரு புரியாணிய போட்டுங்க சாப்பாடு அடிங்க, பிரச்சனை இல்லை. கண்ட ரெண்ட மாதிரி நாசமாக்கவான பொருளாதாரத்தை அவன கண்ணில குத்துது.
Heart of Trading.
என்னட்ட கேட்டீங்க டிஃபென்ஸ் கொஞ்சமா මගුල් වලට කෝටි ගණන් යනවා ඇතිනේ. නෑ සර්, එහෙම යන්නේ නෑ ඉතින්. මොන එහෙම යන්නේ නැද්ද? පාරේ යන්න බෑ, බ්ලොක් වෙලා. හැම තැනම බ්ලොක්, පාරවල් වල යන්න බෑ. ඔයගොල්ලන්ගේ යාන වාහන මගුල් ගෙවල් දවසට සෙල්ලි අල්ලා මේ සත්‍ය ඩිෆෙන්ස් එක என்கிட்ட செல்லு அண்மையில எல்லாம் தண்ணில குத்துறவனு இல்லை. கவனமா கேளுங்க. அடுத்து ஒரு துவா கேட்கிற முஆஷரா, தாயோட உரிமை, தாயோட உரிமை. யா அல்லாஹ், என் வயது மூத்த தாய் யா அல்லாஹ், நான் எப்பயுமே சம்பாரிச்சு சாப்பாடு போந்தா என்ன தாய்க்கு கொடுத்து தாய் பசியாருனே பிடித்தான் என்ன பொஞ்சாதி புள்ள ஹோட்டலுக்கு கொண்டு போய் யா அல்லாஹ் துவா போய் உள்ளது. ஒரு நாள் நான் சாப்பாடு எடுத்துட்டு வாரேன், என் தாய் தூக்கம் படுக்கட்டும், களைப்பாரட்டும், ஓய்வு எடுக்கட்டும், உஷ்ப கூடாது, உஷ்ப கூடாது. எப்ப விழிப்பாங்களோ அப்ப கொடுப்ப சாப்பாட்டை கையில வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். யா அல்லாஹ், என் பிள்ளைலாம் பசி பசி என்று கேட்ட நான் இரி இரி என்று சொன்னேன். யா அல்லாஹ், என் தாய் பசியாராம நானோ என் பிள்ளைகளோ பசியாடுறத நான் விரும்பல. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இப்படி என் தாயுடைய முஆஷராத்தை பாதுகாத்தது உன்னை சந்தோஷப்படுத்தத்தான். யா அல்லாஹ், விமோசனத்தான். இன்னும் கொஞ்சம் கல்லு மொத்தமா விமோசனம் வேணுமா? மூணையும் சமைச்சுக்கோங்க. ரெண்டு மட்டும் போதுமண்டா வரையலும் ஆகிக்கோணும். வரையலாம், கிடைச்சிச்சு வரையலாம். அடுத்தவர் அஹ்லாக். யா அல்லாஹ், அழகான பெண், தப்பு செய்யறதுக்கு சந்தர்ப்பமும் சூழலும் அமைஞ்சிச்சு. ஆனா நான் அவளோட அஹ்லாக்கா நடந்து கொண்டேன் யா அல்லாஹ். அவளோட அஹ்லாக்கா நடந்து கொண்டது உன்னைய சந்தோஷப்படுத்தத்தான் யா அல்லாஹ், எங்களுக்கு விமோசனத்தை தா. கல்லு மொத்தமா அங்கிட்டு போயிருச்சு. மொத்தமா விமோசனம் வேணுமா? இந்த மூணையும் சமைச்சுக்கோங்க, இந்த மூணையும் சீராயிக்கோங்க.
விமோசனம் கிடைக்கும். மாஷா அல்லாஹ். எங்களுக்கு அரசியல் தேவையில்லை, ஆட்சி தேவையில்லை, அரசியல்வாதிகள் தேவையில்லை, எங்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தேவையில்லை. ரப்பு எங்களை பாதுகாப்பான். இந்த மூணும் சீரண்டு சொன்னான். மலக்குகளை வச்சு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். இந்த மூணும் சீரில்ல பட்டு மாலவாகும் இந்த நாட்டை நாங்க இந்த நாட்டுல பட்டு மாலவாகும். அங்கே மியன்மார்ல பட்டு மால்றை மாதி, அங்கே அங்க சிரியாவில பட்டு மால்றை மாதி, ஈராக்ல மக்கள் பட்டு மால்றை மாதி, நாங்களும் இங்க பட்டு மாளுவோம். ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கிறதுனால் அல்லாஹ் தஆலா எங்களை வச்சுக்கிறான். கட்டு ஒரு ஒரு நிலைமைக்கு வச்சுக்கிறான் எங்களை. ஒரு கட்டுப்பாட்டில் நிக்கிறதுனால, ஜெம்மியா கட்டுப்படுறதுனால, உலமாக்களுக்கு கட்டுப்படுறதுனால இந்த உம்மத்து உம்மத்து பாதுகாப்பா இருக்கு. இல்லாட்டி எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லை, எங்களை அடிச்சு போடணும். எங்களுக்கு முப்பது முப்பது வருஷம் தேவையில்லை, மூணு நாள் அடிச்சு விட்டுருவான். ஆவே சங்கையானவர்கள் இந்த மூணையும் சீராய் கொண்டு போறது முயற்சி செய்யுங்க. நான்.